பூலோகத்துல சதானந்தன் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தாரு. அவரு சிவனுடைய பெரிய பக்தரா இருந்தாரு. என்னைக்காவது ஒரு நாள் அவரு சிவனுடைய தரிசனத்தை பெற்று அவருக்கு பாத பூஜை செய்யணுங்கிறது தான் அவருடைய கோரிக்கையா இருந்துச்சு. அவரு அவருடைய ஆசிரமத்துல தினமும் சிவனுக்கு பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் கைலாயத்துல சிவன் தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அன்னை பார்வதியும் முருகரும் விநாயகரும் 3 பேரும் சேர்ந்து தோட்டத்துல சுத்தி வந்துகிட்டு இருந்தாங்க.
அம்மா, இந்த தோட்டத்துல பூக்களோட மனம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தோட்டத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செம்பருத்தி பூக்களும் இருக்கு. அப்பாவுக்கு பிடிச்ச சங்கு புஷ்பமும் இருக்கு. அம்மா, நானும் அண்ணனும் சேர்ந்து உங்களுக்காக ஒரு பூ மாலைய செஞ்சு எடுத்துக்கிட்டு வரோம். ஆமாம்மா, இந்த செம்பருத்தி பூக்களாலேயே ஒரு மாலையை செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறோம்.
<laughs> அது உங்களுடைய விருப்பம். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி அன்னை பார்வதி அங்கிருந்து போயிட்டாங்க. முருகர் விநாயகர் 2 பேருமே சேர்ந்து தோட்டத்துல பூத்திருந்த செம்பருத்தி பூக்களை எல்லாம் பறிச்சு கூடையில போட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பூக்களை வச்சு ஒரு மாலைய பின்னிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பூலோகத்துல சதானந்த சுவாமிகள் கவலையில இருந்தாரு. சதானந்தனுடைய கவலைய பார்த்து நாரதர் அவரை சந்திக்க போனாரு.
நாராயண நாராயண. என்ன சதானந்தா, ரொம்ப கவலையில இருக்க, என்ன விஷயம்? நாரதரே, நீங்களா? என்ன சொல்ல சொல்றீங்க சாமி? எத்தனையோ வருஷமா மகாசிவனோட தரிசனம் கிடைக்கும்னு நான் காத்துக்கிட்டே தான் இருக்கேன். நாட்கள் போய்கிட்டே தான் இருக்கு. ஆனா சிவனுக்கு மட்டும் என் மேல ஏனோ கருணையே வரல. எனக்கு நாட்கள் போக போக வயசாகிக்கிட்டே போகுது. அந்த சிவனோட தரிசனம் கிடைக்காம இந்த பிறவியே வீணா போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்படி கவலைப்படாத சதானந்தா, நான் உனக்கு ஒரு நல்ல வழியை சொல்லித்தரேன். அதை நீ ஒழுங்கா செஞ்சினா நிச்சயமா உனக்கு அவரோட தரிசனம் கிடைக்கும். சாமி, அந்த வழி என்னன்னு கொஞ்சம் சீக்கிரமா எனக்கு சொல்லுங்க. சொல்றேன் சதானந்தா. விருப்பு வெறுப்பு ஆசை கோவம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்தினா, அந்த தவமும் அந்த பரமசிவனுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவர் நிச்சயமா உனக்கு தரிசனம் கொடுப்பாரு
அப்படின்னு நாரதர் சொன்னதுனால சதானந்த சுவாமிகள் தவம் செய்ய ஆரம்பிச்சாரு.
மிகவும் பக்தியோட ஓம் நம சிவாயா அப்படிங்கிற பேரை சொல்லி அவரு தவம் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்படி சில நாட்களும் போச்சு. சதானந்த சுவாமிகளின் தவம் கைலாயத்துல இருக்கிற சிவபெருமானுக்கு தெரிஞ்சுது. உங்களுடைய பக்தன் பல வருடங்களா உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிறாரு ஐயனே. நாரதர் சொன்னதுனால அவர் உங்களுக்காக தவமும் புரியுறாரு. அவருடைய பக்தியில எந்த குறையும் நான் பார்த்ததில்ல. ஆனா நீங்க ஏன் அவருக்கு தரிசனத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
எனக்கும் அவருடைய பக்தி ரொம்பவும் பிடிச்சிருக்கு தேவி. முதல்ல போய் அவருக்கு தரிசனத்தை கொடுக்கறேன். அப்புறம் அவருடைய கோரிக்கையும் நிறைவேற்றிடுறேன்.
அப்படி மகாசிவன் கைலாயத்துல இருந்து பூலோகத்துல தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சதானந்த சுவாமிகளை பார்க்க போனாரு. தவத்துல முழுமையா முழுகி போயிருந்த சதானந்த சுவாமிகள் சிவன் வந்ததை கவனிக்கவே இல்ல.
சதானந்தா, சதானந்தா, உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற நான் உனக்கு முன்னாடி வந்து நிற்கிறேன். கண்ணை திறந்து என்ன பாரு.
அப்படி சிவன் சொன்னதுனால சதானந்த சுவாமிகள் கண்ணு திறந்து சிவனை பார்த்தாரு. அப்ப அவர் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இருக்கல.
சாமி, இத்தனை நாட்களுக்கு அப்புறமா என் மேல கருணை வந்ததா? உங்களை இப்படி பார்ப்பேன்னு நான் ஒரு நாளும் நினச்சி பார்த்ததில்ல. உங்க தரிசனம் கிடைக்காமலே இந்த பிறவி முடிஞ்சிடுமோன்னு நான் ரொம்ப பயந்தேன். ஆனா இன்னைக்கு உங்க தரிசனத்தை கொடுத்து இந்த பிறவியோட பயனை அடைய செஞ்சிட்டீங்க சாமி. ரொம்ப நன்றி
அப்படின்னு சதானந்த சுவாமிகள் சிவனுடைய பாதத்துல விழுந்து வாழ்த்து வாங்கினாரு.
சதானந்தா. உன்னுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லு. உன் கோரிக்கையை நிறைவேற்றி உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். சாமி, எனக்கு கோரிக்கைன்னு எதுவும் பெருசா கிடையாது. ஒரு 3 நாள் வரைக்குமாவது உங்களை என் ஆசிரமத்தில் வச்சு உங்களுக்கு சேவை செய்யணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஒரு 3 நாளைக்காவது உங்களுக்கு எல்லா விதமான சேவைகளும் செய்யணுங்கிறது தான் என்னுடைய நீண்ட நாள் ஆசை. பக்தர்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றாம இருந்திருக்கேனா? 3 நாள் என்ன, 30 நாள் ஆனாலும் கூட நான் உன்னுடைய ஆசிரமத்தில் இருந்து நீ செய்யற சேவைகளை மனசார ஏத்துக்கிறேன்.
அப்படி சிவன் சதானந்த சுவாமிகளின் ஆசிரமத்துல தங்குறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இந்த பக்கம் அன்னை பார்வதி அவங்க மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாங்க. சுவாமிக்கு பக்தர்களை பார்த்தா குடும்பம் கூட ஞாபகத்துக்கு வராது. இன்னும் சில நாட்கள்ல சிவராத்திரி பண்டிகையும் இருக்கு. ஆனா அந்த நேரத்திலேயாவது சுவாமி கைலாயத்துக்கு திரும்ப வந்தா நல்லா இருக்கும். அப்படி பார்வதி தேவி சிவராத்திரி நாளன்னைக்கு சுவாமி கைலாயத்துல இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க.
இன்னொரு பக்கம் விநாயகரும் முருகரும் அன்னை பார்வதிய பார்க்க வந்தாங்க. அவங்களுடைய தாய் கவலையில இருக்கிறத அவங்க கவனிச்சாங்க.
என்னாச்சுமா, ஏன் கவலையில இருக்கீங்க? அண்ணே, நீங்க ஒரு விஷயத்த கவனிக்கல. அப்பா கைலாயத்துல இல்ல. ஒருவேளை பக்தர்களை கவனிக்க பூலோகத்துக்கு போயிருப்பாரு போல. தந்தை இங்க இல்லைங்கிறதால அம்மா ரொம்ப கவலையில இருக்காங்க.
அப்படி விநாயகரும் முருகரும் ஒன்னா சேர்ந்து அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தினாங்க. இன்னொரு பக்கம் நந்தி கைலாயத்துல ரொம்ப பதட்டமா சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு மொத்த கைலாயத்தையுமே நந்தி சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
நந்தி, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க? என்னுடைய பதட்டத்துக்கு ஒரு காரணம் இருக்கு விநாயகா. என்ன காரணம் அது? இன்னொரு 3 நாட்கள்ல சிவராத்திரி பண்டிகை வரப்போகுது இல்லையா? சிவராத்திரி நாள் என்னுடைய சாமிக்கு ரொம்பவும் பிடிச்ச நாள். அந்த நாளுக்காகத்தான் நான் ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அட, இன்னும் 3 நாள்ல சிவராத்திரி பண்டிகை வரப்போகுது. ஆனா தந்தையோ கைலாயத்துல இல்ல. என்ன பண்றது?
கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை புத்திரர்களே. 3 நாட்கள்ல சுவாமி கண்டிப்பா கைலாயத்துக்கு வந்துருவாரு. அவரு இந்த 3 நாட்கள் வரைக்கும் அவருடைய பக்தனுடைய ஆசிரமத்துல சேவைகளை பெற்றுக்கிட்டு இருக்காரு. சரியா சிவராத்திரி அன்னைக்கு நிச்சயமா கைலாயத்துக்கு வந்துருவாரு.
அப்ப தந்தை திரும்ப வர்றதுக்குள்ள நாம எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடணும். தந்தை நாம செஞ்ச ஏற்பாடை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படணும். அப்படின்னா அண்ணன், நம்ம எல்லாரும் சேர்ந்து சிவராத்திரி பண்டிகைக்கான ஏற்பாடுகளை செய்யலாம்.
அப்படி கைலாயத்துல இருக்கிற விநாயகர், முருகர், நந்தி எல்லாரும் சேர்ந்து சிவராத்திரி பண்டிகைக்காக முன்னேற்பாடுகள் எல்லாமே செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க.
அம்மா, தந்தைக்கு என்னம்மா பிடிக்கும்?
உங்களுடைய தந்தைக்கு ஆடம்பரம் அப்படிங்கிறது பிடிக்காது. எப்பவுமே உங்களுடைய தந்தை உண்மையான பக்திக்கு தான் மதிப்பு கொடுப்பாரு. நீங்க எதை செஞ்சாலும் பக்தியோட செய்யுங்க. அப்படி அன்னை பார்வதி சொன்னதுனால கைலாயத்துல இருக்கிறவங்க எல்லாரும் எது செஞ்சாலும் அத பக்தியோட செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
சாமிக்கு சங்கு புஷ்பங்கள்னா ரொம்ப பிடிக்கும். சங்கு புஷ்பங்கள் எல்லாம் நம்ம தோட்டத்துல இருக்கு. சாமிக்கு மல்லிப்பூனா கூட ரொம்ப பிடிக்கும். ஆனா மல்லிப்பூ நம்ம தோட்டத்துல இல்ல. இப்ப என்ன பண்றது முருகா? அண்ணே, நாம இப்பவே பூலோகத்துக்கு போலாம். அங்க மல்லிப்பூ எங்க இருந்தாலும் அதை எடுத்துக்கிட்டு வந்துடலாம்.
அப்படி விநாயகரும் முருகரும் பூலோகத்துக்கு கிளம்பிட்டாங்க. அங்க அவங்களுக்கு ஒரு மல்லிப்பூ தோட்டம் தெரிஞ்சுது. அவங்க உடனே அந்த தோட்டத்துக்குள்ள போனாங்க. அங்க இருக்கிற மல்லிப்பூக்களை பறிச்சு கூடையில போட்டுக்கிட்டு அவங்க கைலாயத்துக்கு வந்துட்டாங்க.
ஆஹா, இந்த மல்லிப்பூ ரொம்ப அழகா இருக்கு. இதை இப்பவே மாலையா கட்டி கைலாயம் முழுக்க அலங்காரம் பண்ணலாம்.
அப்படி கைலாயத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மல்லிப்பூக்களை மாலையா கட்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க கட்டுன அந்த பூ மாலையை வச்சு கைலாயத்தை அவங்க அலங்காரம் செஞ்சாங்க. அப்படியே உங்களுடைய தந்தை உட்கார்ற அந்த சிம்மாசனத்தை சுத்தம் செய்யுங்க. ஏன்னா அவரு அதிக நேரம் அந்த சிம்மாசனத்துல தானே உட்கார்ந்திருப்பாரு. அப்படி அன்னை பார்வதி சொன்னதுனால நந்தி பிரமத கணங்கள் இவங்க கூட சேர்ந்து விநாயகர் முருகர் ரெண்டு பேருமே சிவன் உட்கார்ற அந்த சிம்மாசனத்தை தயார் பண்ணாங்க.
அப்பாவுக்கு அபிஷேகம்னா ரொம்ப பிடிக்கும். சிவராத்திரி அன்னைக்கு விசேஷமான அபிஷேகத்தை செய்யணும். அதுக்கு நாம புனிதமான கங்கா ஜலத்தை எடுத்துட்டு வரணும். அப்படின்னா அண்ணன், நான் இப்பவே பூலோகத்துக்கு போய் அங்க இருக்கிற எல்லா புனித ஸ்தலங்களுக்கும் போய் புனித நீரை இப்பவே எடுத்துக்கிட்டு வர்றேன்.
அப்படி முருகர் அத்தனை புனித இடங்களுக்கும் போனாரு. ஒவ்வொரு புனித இடத்துல இருந்தும் புனித நீரை எடுத்துக்கிட்டு கைலாயத்துக்கு வந்தாரு.
பரவாயில்ல முருகா, கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே எல்லா புனித இடங்களுக்கும் போய் புனித நீரை எடுத்துக்கிட்டு வந்துட்டியே. அண்ணன், நாம தந்தைக்கும் தாய்க்கும் பட்டு துணிகளை கூட பரிசா கொடுக்கணும். அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுங்க. நான் என்னுடைய கையாலேயே ரெண்டு பேருக்கும் பட்டு துணிகளை நெஞ்சிட்டு வரேன்.
இந்த பக்கம் பூலோகத்துல மகாசிவன் சதானந்த சுவாமிகள் ஆசிரமத்துல அவர்கிட்ட சேவைகளை பெற்றுக்கிட்டு இருந்தாரு. கைலாயத்துல விநாயகரும் முருகரும் சேர்ந்து சிவராத்திரி பண்டிகைக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு சிவன் எப்ப வருவாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் நாம நந்திய பார்ப்போம். நந்தி இல்லாத ஒரு சிவன் கோயில நாம பார்த்திருக்கவே மாட்டோம். ஆமா, இந்த நந்தி யாரு? இவர் எப்படி சிவனுக்கு வாகனமானாரு? முன்னொரு காலத்துல ஒரு முனிவர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருடைய புள்ளையோட பேரு சிலாதன். அவருக்கு பசங்க கிடையாது. அதனால சிவனுடைய அருளால ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு அவரு வேண்டிக்கிட்டு இருந்தாரு.
எத்தனையோ நாளா நான் ஒரு குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நான் போகாத கோயில்னு ஒன்று இல்லவே இல்லை. குழந்தைக்காக நான் இருக்காத விரதமும் இல்லை, கும்பிடாத சாமியும் இல்லை. ஆனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் வம்சம் என்னோடவே நின்னுடுமா?
எல்லா நல்ல குணங்களும் பொருந்திய ஒரு குழந்தை வேணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த கடவுள் என் தலையில அந்த பாக்கியத்தை எழுதலை போல
அப்படின்னு அவரு ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல நாரதர் அவர் பக்கத்துல வந்தாரு. ஆனா நாரதருடைய வருகைய அவரு சுத்தமா கவனிக்கவே இல்ல. மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு அவரு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு.
நாராயணா நாராயணா, என்ன இது? நான் வந்து இவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த முனிவர் என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரே. சிலாதா, சிலாதா, கொஞ்சம் இந்த பக்கம் பாருப்பா. வந்திருக்கிற விருந்தாளிக்கு அவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இப்படி பார்க்காம இருந்தா எப்படி? ஐயோ நாரதரா, வணங்குறேன் சுவாமி. என் பேரெல்லாம் சரிதான், ஆனா நீ ஏதோ ஆழமான யோசனையில இருக்கியே, அது என்ன? உங்களுக்கு தெரியாதது என்ன சாமி? எத்தனையோ வருஷமா ஒரு குழந்தைக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன அப்பான்னு கூப்பிடுற அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கல. உன் வலி என்னன்றது எனக்கு புரியுது. ஆனா இப்படி கவலையா உட்காந்துக்கிட்டு இருந்தா எதுவும் நடக்காது. இந்த பிரபஞ்சத்தையே படைச்ச சிவனுக்கு உன்னோட கஷ்டம் தெரியாம இருக்குமா? நீ அவர்கிட்ட வேண்டிக்கோ, உன்னோட ஆசைய அவர் நிறைவேத்துவாரு.
அப்படி நாரதர் சொன்னதுனால முனிவரும் உடனே இமயமலைக்கு போய் அங்க கடுமையான தவம் இருக்க ஆரம்பிச்சாரு. அப்படியே எத்தனையோ வருஷங்கள் போச்சு. கடைசியில அவருடைய தவத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு சிவனும் வந்தாரு.
சிலாதா, உன்னுடைய தவத்தை பார்த்து சந்தோஷப்பட்டேன். உன்னுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லு. அதை தீர்த்து வைக்கிறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
அப்படி சிவனுடைய குரலை கேட்ட உடனேயே அவரும் கண்ணை திறந்து பார்த்தாரு.
சாமி, நீங்க எனக்காக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மகிழ்ச்சி உன் கண்கள்லயே தெரியுது சிலாதா. உன்னுடைய வேண்டுதல் தான் என்ன? மகாதேவா, எனக்கு குழந்தை இல்லை. என்னுடைய வம்சம் வளர்றதுக்கு எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்க. அவன் வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே தெரிஞ்சவனா இருக்கணும். அதோட தீர்க்க ஆயுசோட இருக்கணும்.
அப்படி முனிவரும் அவர் மனசுல இருக்கிற கோரிக்கைய பத்தி சிவன் கிட்ட சொன்னாரு. அதை கேட்டு சிவன் சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாரு.
பாரு சிலாதா, அவ்வளவு நல்ல குணங்கள் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிறது அசாதாரணம். என்னால நீ கேட்ட எல்லா குணங்களும் இருக்கிற குழந்தைய கொடுக்க முடியாது.
ஒரு வேளை கொடுத்தனாலும் அந்த குழந்தைக்கு அகங்காரம் அதிகமாயிடும். அப்புறம் அந்த குழந்தை இந்த உலகத்தையே அழிச்சிடும். நான் நீ கேட்ட குணங்கள்ல சில குணங்களை உடைய ஒரு குழந்தைய உனக்கு வரமா கொடுக்கறேன். நீ உன்னுடைய இடத்துக்கு போ. உன்னுடைய ஆசை நிச்சயமா நிறைவேறும்.
அப்படி சிவன் சொன்னதுனால முனிவரும் சிவன் கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து அவருடைய வீட்டுக்கு கிளம்புனாரு. அப்ப முனிவர் ஒரு முக்கியமான யாகத்தை நடத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த யாகத்தை நடத்துறதுக்காக அவரு ஓமக்குண்டத்துக்கு பள்ளம் தோண்டிக்கிட்டு இருந்தாரு. அப்படி பள்ளம் தோண்டும் போது அவருக்கு அங்க ஒரு பெட்டி கிடைச்சது.
அட, என்ன பெட்டி இது? பூமிக்குள்ள இருந்து வருது. இந்த இடத்துல இதை யார் வச்சிருப்பாங்க?
அப்படி சொல்லி அவரு அந்த பெட்டியை திறந்து பார்த்தாரு. அதுக்குள்ள ஒரு அழகான ஆண் குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தைய பார்த்து முனிவர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு.
அட, யார் இந்த குழந்தை? இங்க எப்படி வந்தது?
அப்படி அந்த முனிவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த இடத்துல ஒரு குரல் கேட்டுச்சு.
சிலாதா, இந்த குழந்தை வேற யாரும் இல்ல, அந்த சிவன் உனக்கு கொடுத்த வரம். இவன் தான் உன்னுடைய குழந்தை. அந்த சிவன் இந்த மாதிரி உனக்கு இந்த குழந்தைய ஒப்படைச்சிருக்காரு. இந்த குழந்தைய நல்லபடியா பாத்துக்கோ. நந்தன்னு பேர் வை. இது சிவனுடைய ஆணை. இத்தனை நாளுக்கு அப்புறம் என் ஆசை நிறைவேறியிருக்கு. அந்த சிவனே இந்த குழந்தைய எனக்காக கொடுத்துருக்காரு. இந்த சந்தோஷத்தை என்னால தாங்கிக்கவே முடியல. சிவனே, சிவனே, உன் கருணைக்கு ரொம்ப நன்றி.
அப்படி முனிவர் மகாசிவனுக்கு நன்றியை தெரிவிச்சு அந்த குழந்தைய ரொம்ப நல்லபடியா வளர்க்க ஆரம்பிச்சாரு. சிவன் சொன்ன மாதிரியே அந்த குழந்தைக்கு நந்தன் அப்படின்னு பேரு வச்சாரு. அந்த பையனுக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் எல்லாத்தையுமே சொல்லி வளர்த்தாரு. அப்படி அந்த பையனும் வளர்ந்து பெரியவனானா.
அப்பா, உங்களுக்கு அந்த சிவன் மேல ஏன் இவ்வளோ பக்தி? எப்பவும் சிவன் கதையை சொல்லும்போது அந்த கதைக்குள்ளேயே நீங்க மூழ்கி போயிடுறீங்க. அவரு எனக்கு தெய்வம் மட்டும் இல்லப்பா, அவர் என்னுடைய தந்தை மாதிரி. அவர்தான் உன்னையே எனக்கு கொடுத்தாரு. அவரு ரொம்ப நல்லவரு. நீ எப்பவுமே அவர் மேல முழுமையான பக்தியோட இருக்கணும். இந்த உலகத்துல உன்னுடைய அன்பும் உன்னோட பக்தியும் அந்த சிவனுக்கு மட்டும்தான் கிடைக்கணும். அப்படியே அவருக்குள்ளேயே நீ ஐக்கியமாயிடணும்.
அப்படி முனிவர் சொன்னதுனால நந்தனுடைய மனசுக்குள்ள சிவன் மேல அபாரமான பக்தியும் வந்துச்சு. அன்னையில இருந்து நந்தன் ஒவ்வொரு நொடியும் அந்த மகாசிவனை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பான்.
ஒரு நாள் அந்த முனிவருடைய ஆசிரமத்துக்கு ரெண்டு முனிவர்கள் வந்தாங்க.
நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம். இந்த ஒரு வேளை உங்க ஆசிரமத்துல எங்களுக்கு அடைக்கலம் வேணும். நீங்க எங்க ஆசிரமத்துக்கு வந்தது எங்களுடைய பாக்கியம்.
அப்படி நந்தனும் அவனுடைய தந்தையும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேருக்கு எல்லா விதமான மரியாதையும் செஞ்சாங்க.
நாங்க ஜாதகம் சொல்றதுல திறமை வாய்ந்தவங்க. இந்த பையனை பார்க்கும்போது என்னவோ ஜாதகம் சொல்லணும் போல இருக்கு.
அப்படி அந்த முனிவர்கள் ரெண்டு பேரும் நந்தனுடைய ஜாதகத்தை பார்த்தாங்க. ஆனா ஒரு வார்த்தை கூட பேசாம அங்கிருந்து எழுந்திருச்சு வெளியில போயிட்டாங்க.
ஐயோ முனிவர்களே, ஜாதகம் சொல்றேன்னு சொல்லிட்டு இப்ப எதுவும் சொல்லாம போய்கிட்டு இருக்கீங்களே. என்னத்த சொல்ல சொல்றீங்க? நீங்க எங்களை ரொம்ப மரியாதையா நடத்துனீங்க, எங்க பசிய தீர்த்தீங்க. அதனால உங்ககிட்ட உண்மையை எங்களால சொல்ல முடியல. ஐயோ உண்மையா? அது என்னன்னு சொல்லுங்க. உன்னுடைய புள்ளைக்கு சொற்ப ஆயுசு, அவன் ரொம்ப காலம் வாழ மாட்டான்.
அப்படி அந்த முனிவர்கள் சொன்னது கேட்டு சிலாதன் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. மனசுக்குள்ளேயே அவரு கவலைப்பட ஆரம்பிச்சாரு.
அப்பா, நீங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க. என்னாச்சுப்பா? நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க, இப்ப என்னாச்சு உங்களுக்கு?
அப்படி நந்தன் அத பத்தியே கேட்டதுனால அவனுடைய தந்தை முனிவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே சொன்னாரு.
எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலப்பா. அப்பா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் துணையா அந்த மகாசிவனே இருக்காருல்ல. நான் இப்பவே சிவனை நோக்கி தவம் இருக்கிறேன். என்னோட பிறப்பு அர்த்தமுள்ள பிறப்பா இருக்கணும்னு நான் அவர்கிட்ட வரம் கேட்குறேன்.
அப்படி நந்தன் மகாசிவனுக்காக தவம் செய்யறதுக்காக காட்டுக்குள்ள போனாரு.
மகாதேவா, நீங்க எனக்கு கொடுத்த இந்த பிறவி வீணா போகிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. என் பிறவிக்குன்னு ஒரு அர்த்தத்தை கொடுங்க சாமி.
அப்படி நந்தன் சிவனுக்காக தவம் இருக்க ஆரம்பிச்சாரு. அப்படி அவரு கடுமையான தவம் இருக்க ஆரம்பிச்சாரு. இப்படியே பல வருஷங்களும் போயிடுச்சு. கடைசியில நந்தனுடைய தவத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு சிவனும் அவரு முன்னாடி வந்தாரு.
நந்தா, உன்னுடைய தவத்தால் மகிழ்ச்சி அடைஞ்சேன். உனக்கு என்ன வரம் வேணும் கேளு. சுவாமி, உங்க தரிசனமே எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் இனி எனக்கு என்ன ஆசை இருக்கும் சுவாமி? காலம் முழுக்க உங்களை இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை சுவாமி. உங்களுக்கு சேவைகளை செஞ்சுக்கிட்டு உங்க காலடியிலேயே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
தயவு செஞ்சு என் ஆசையை நிறைவேத்துங்க. நந்தா, உன்னுடைய களங்கமில்லாத பக்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே ஆகட்டும். தீர்க்க ஆயுளோட எப்பவுமே நீ என் கூடவே இரு. இன்னையிலிருந்து நீ என்னுடைய கணங்களுக்கு அதிபதியாக போற. அப்படியே நீ ஒரு காளையாவும் மாறி எனக்கு வாகனமாக போற.
அப்படி சிவன் நந்தன அவருடைய வாகனமா மாத்தினாரு. அப்படியே அவருடைய பிரமத கணங்களுக்கு அதிபதி அப்படிங்கறத தெரிவிச்சாரு. அப்படி அந்த நொடியிலிருந்து தான் நந்தி சிவன் கூடவே இருந்தாரு. அப்படி சிலாதனுடைய புத்திரனான நந்தன் நந்திய மாறி சிவனுக்கு சேவைகளை செஞ்சுக்கிட்டு அவருடைய வாழ்க்கைய சிவன் கூடவே வாழ்ந்துகிட்டு இருந்தாரு.